ஹாய், வணக்கம் நட்புறவுகளே. இன்றைக்கி நான் ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னதுன்னு தானே கேட்குறீங்க? தோ சொல்லிடுறேன், உங்களுக்காக சொல்லத்தான் நான் வந்திருக்கேன். நான் இப்போ வாழ்க்கையில் நம்ம நல்லா சந்தோஷமாக, ஹாப்பியாக, ஜாலியாக நல்லா இருக்கோம். நம்ம ஃபேமிலியில் நல்லா சூப்பராக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம நல்லா இருக்கணும், நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கேட்டகிரி மொத்தம் 3 பேர் இருக்காங்கங்க. அந்த 3 பேர் யார் யாருன்னு தான் உங்கள்கிட்ட இப்போ சொல்ல வரேன் நான். என்னன்னு சொல்லவா, யாருன்னு சொல்லவா? யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேட்டகிரி நம்ம நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க வந்து நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்கங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டைல் போல் இருக்குது. அவங்க நம்மளை சுத்தமாக கண்டுக்க கூட மாட்டாங்க. இவன்லாம் ஒரு ஆள், இவன்லாம் பெரிய ஆள் ஆகி, இவன்லாம் பணக்காரனாகி, இவன்லாம் நல்லா இருக்கவா, இவன்லாம் ஒரு ஆளாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிடுவாங்க. நம்மளை கண்டுக்க கூட மாட்டாங்கங்க. அப்படி ஒரு கேட்டகிரி ஒன்று இருக்குங்க. ரெண்டாவது கேட்டகிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூடயே ட்ராவல் பண்ணியே வருவாங்க. நம்ம நல்லது நமக்கு நடந்தாலும் நம்ம கூட இருப்பாங்க, கெட்டது நடந்தாலும் நம்ம கூட இருப்பாங்க, எப்பயுமே நம்ம கூட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கங்க. கடைசி அவங்க யூஸ் பண்ணுறது அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் பிடிக்காது தெரியுமா? நம்ம நல்லா இருந்தால் பிடிக்காது, கஷ்டப்பட்டோன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க எதுக்காக நம்ம கூடயே சுற்றுறாங்கன்னா, நமக்கு எது நல்லது நடக்கா, இல்லை நமக்கு எதுவும் கெட்டது நடக்கா, இதெல்லாம் நோட் பண்ண தான் நம்ம கூடயே சுற்றுறாங்கங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம நல்லா இருந்தோன்னா பிடிக்காது. ஏன்னு சொல்லட்டுமா? நம்ம நல்லா இருந்தோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு என்னப்பா, நீ நல்லா இருக்க, நீ வீடு வச்சுருக்க, நீ கார் வச்சுருக்க, நீ பணம் வச்சுருக்க, நீ வசதியாக இருக்க, உனக்கு என்னப்பா அப்படின்வாங்க. ஆனால் நம்ம கூட தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இதில் மூணாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ எப்படியாவது நல்லா இருடா, அது போதும் எனக்கு, இவங்க மத்தியிலெல்லாம் நீ நல்லா இருந்துருடா, உன் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோடா, நீ சந்தோஷமாக இருடா அப்படின்னு சொல்கிற கேட்டகிரி ஒன்று இருக்குங்க. மொத்தம் 3 கேட்டகிரி இருக்காங்களா? இதில் எந்த கேட்டகிரியை நம்ம பக்கத்தில் நம்ம வச்சுக்கணும்னு நான் நினச்சதில் சொல்கிறேன். நீ எப்படியாவது நல்லா இருடா, இவங்க மத்தியிலையாவது நீ நல்லா இருந்துருடா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த கேட்டகிரியை கூட நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாங்க. எந்த கேட்டகிரியை நம்ம பக்கத்தில் வைக்கக்கூடாது தெரியுமா? இந்த நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி வராங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கு எல்லாம் நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் நம்ம கூட இருப்பாங்க. கடைசி உனக்கு என்னப்பா அப்படின்னு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நம்ம கூடயே வச்சுக்க கூடாது. எனக்கு தெரிஞ்சது இந்த நம்ம நல்லா இருந்தால் கூட நம்மளை கண்டுக்காமல் ஒருத்தவங்க போகிறாங்க பாருங்க, அந்த கேட்டகரியை கூட நம்ம நம்பிடலாம், அவங்கள கூட நம்ம பக்கத்தில் வச்சுக்கலாங்க. ஆனால் இதில் நம்ம கூடயே ட்ராவல் பண்ணி வருது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கூடயே வச்சுக்கக்கூடாது. அதுதான் என் லைஃப்பில் நான் அனுபவப்பட்டதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற ஒரு விஷயம். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி அதை ஷேர் பண்ணிட்டேன். நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கு நடந்தது சொன்னேன், அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய்.